ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் 40 இன்ச்சு சைஸு லைனிங் ப்ளவுஸு எப்படி தைக்கிறது, பின்பகுதியை எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். நான் ஏற்கனவே 40 இன்ச்சு சைஸு லைனிங் ஜாக்கெட்டு எப்படி வெட்டுறது அப்படின்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன். அதோட தொடர்ச்சியாக முன்பக்கம் எப்படி தைக்கிறது கிராஸ் கட்டிங் அப்படின்ற வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட தொடர்ச்சியாக தான் இந்த மூணாவது வீடியோ. நீங்கள் அந்த ரெண்டு வீடியோவும் நான் ஐ பட்டனில் லிங்க்கு கொடுக்குறேன், அதுலேயும் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், அதுலேயும் போய் பார்த்துக்கோங்க. அதோட தொடர்ச்சியாக இந்த வீடியோவும் பார்த்து நீங்கள் எளிமையாக ஜாக்கெட் தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஒவ்வொரு ஒரு ஜாக்கெட்டுக்கு கட்டிங்லேருந்து மொத்தமாக நான் போடாமல் உங்களுக்கு 3 வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். வாங்க, இதில் வந்து நம்ம பின்பகுதி, கை, கழுத்து எல்லாத்தையும் ஜாக்கெட் ஃபினிஷ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம லைனிங் கிளாத்து, மெயின் கிளாத் இருக்கு இல்லையா? இப்போ பின்பகுதியில் நம்ம கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு துணி விட்டுருக்கோம். அப்படிங்கிறப்ப லைனிங் கிளாத்து, மெயின் கிளாத்தை ஒன்றா வச்சு அப்படியே நம்ம தைச்சிடலாம். ஒன்று மேலே ஒன்று வச்சு அப்படியே சுற்றி ஒரு தையல் போட போகிறோம். அப்போ தான் வந்து நமக்கு தைக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். துணியும் லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் ஒன்றோட ஒன்று மேலே தூக்கிக்கிட்டு தூக்காமல் சமமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது மேலேயே ஒரு சுற்றி தையல் போட்டு எடுத்துடலாம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு குண்டூசி போட்டுக்கோங்க, இங்கே ஒரு பின்னு போட்டுக்கோங்க, இந்த இடத்துல பின்னு போட்டுக்கோங்க, இங்கே ஒரு பின்னு, இங்கே ஒரு பின்னு போட்டுட்டு நீங்கள் சுற்றி தச்சுட்டு அந்த பின்னை எடுத்து விட்டுக்கோங்க. முதல் கழுத்துல இருந்து தான் ஆரம்பிக்கணும். இந்த அளவுக்கு தச்சிங்கன்னா போதுமானது. பாருங்கள், லைனிங்கும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம ஃபுல்லு ஒரு தையல் போட்டாச்சு. ரெண்டும் ஒரே அளவில் வெட்டினால நமக்கு தைக்கிறதுக்கும் ரொம்பவே எளிமையாக இருக்கும். இப்போ அடுத்ததாக கையையும் நம்ம இது போல் ஒன்று மேலே ஒன்று வச்சு தச்சிருவோம். அதுக்கப்புறமா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது, கை ஜாயின் பண்ணுறதெல்லாம் பார்க்கலாம். கையில் லைனிங்கை முதல் எடுப்போம். ரெண்டு கைக்கும் லைனிங் இருக்கு இல்லையா, இதை கட் பண்ணி விட்டோன்னா ரெண்டு கையும் தனித்தனியாக வந்துடும்.
இப்போ இப்படியே வச்சுக்கோங்க. இந்த முன்பகுதி குடஞ்சது குடஞ்சதும் சரியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த மெயின் கிளாத்லையும் நம்ம ஜாயிண்டாக இருக்கிறத ரெண்டு கை தனித்தனியாக எடுக்கிறோம். இது வந்து வெளிப்பக்கம். நம்ம இதில் வந்து ஹெம்மிங் பண்ண போகிறது இல்லை இல்லையா, தச்சு திருப்ப போகிறோம். அப்படிங்கிறப்ப இந்த வெளிப்பக்கத்தை உள்ளே போகிற மாதிரி வச்சா தான் நமக்கு தச்சு திருப்பையில் வெளிப்பக்கம் வரும். இப்போ பாருங்கள், இது வெளிப்பக்கம் இல்லையா, அதை இப்படி உள்ளே போகிற மாதிரி வைக்கிறோம். இது முன்பக்கம், இதுவும் முன்பக்கம். நம்ம தச்சு திருப்புறப்ப இது வெளிப்பக்கம் வந்துடும். இந்த லைனிங் வந்து கையோட உள்பக்கத்தில் போயிடும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க, மாறிடக்கூடாது கை வந்து. அதுக்காக தான் நான் ரெண்டு கையையும் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இது ஒரு கையை சரியாக வச்சுட்டிங்கன்னா இன்னொரு கையும் உங்களுக்கு சரியாக வந்துடும். இந்த குடஞ்சது குடஞ்சதையும் சரியாக வச்சுக்கோங்க, அப்போ சரியாக வந்துடும். இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு அரை இன்ச் அளவுக்கு கீழே தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லையா, தச்சு திருப்புறதுக்கு, அதை நேராக ஒரு தையல் போட போகிறோம். பாருங்கள், ஷோல்டர் ஜாயிண்ட் ஷோல்டரில் சரியாக வர்றதுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். அது ரெண்டும் லைனிங்லையும் மெயின்லையும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சரியாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கீழே அரை இன்ச் அளவுக்கு நேராக தச்சு விட்ருவோம். இப்போ இப்படி திருப்பி இந்த லைனிங்கை அப்படி திருப்புனீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பிசுறு லைனிங் பக்கம் வர்ற மாதிரி வச்சு ஒரு அமுக்கு தையல் லைனிங்லேயே போட போகிறோம். இப்போ இது கையோட வெளிப்பகுதி, இந்த லைனிங் வந்து உள்பகுதியில் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், இதெல்லாம் சரியாக இருக்கணும்ல, அதுக்காக அப்படியே நேராக ஒன்று மேலே ஒன்று வச்சு சரியாக வச்சு பாருங்க. இப்படி வச்சிங்கன்னா சரி பண்ணிங்கன்னா சரியாக வந்துடும். இப்போ நம்ம ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ இது வந்து வலது பக்கத்து கை முன்பகுதி எந்த பக்கம் வருதோ இது வலது பக்கத்து கை. அடுத்து இதே போல் நம்ம இதை எப்படி தச்சு திருப்பி நம்ம சுற்றி தையல் போட்டோமோ அதே போல் இடது பக்க கையையும் நம்ம தச்சிடலாம்.
இப்போ ரெண்டு கையும் நம்ம லைனிங்கை கீழே வந்து தச்சு திருப்பி லைனிங்கெல்லாம் ஒன்று மேலே ஒன்று தச்சாச்சு. அதே போல் இந்த உயரங்களும் சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து Side Joint பண்ணையில் நமக்கு ஏற்ற இறக்கம் இல்லாமல் வரும். பாருங்கள், ரெண்டு பக்கம் ஒரே கையில் ரெண்டையும் வச்சு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரியாக இருக்குது. நீங்கள் Side Joint பண்ணுறதுக்கு முன்னாடி ஒவ்வொன்றுலையும் இந்த மாதிரி செக் பண்ணிக்கிட்டு தைச்சிங்கன்னா சரியாக இருக்குது. அப்போ நமக்கு ஆம்கோலில் வச்சு தைக்கையில் நமக்கு Side Joint பண்ணையிலையும் இது சரியாக வரும். இந்த மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நம்ம பின்பகுதி தச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கீழே மடித்து தைச்சிட்டு நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம பின்பக்கம் இப்படி மடித்த மணி வச்சுருக்கேன். லைனிங்கும் மெயின் கிளாத்தும் சேர்த்து வச்சு தச்சு வச்சுருக்கோம். இப்போ கீழே மடித்து தைக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு சேர்த்தே தான் நம்ம வெட்டணும். இப்போ முன் பக்கத்தில் இந்த ஆம்கோல் பக்கத்தை ஆம்கோலோடு வைக்கிறோம். வச்சுட்டு சரியாக வச்சுக்கோங்க. 1.5 இன்ச்சு தையல் கூட்டம் இல்லையா, அது சரியாக வருது பாருங்கள். தச்சு முடித்ததுக்கப்புறம் இதை எந்த அளவு இருக்கோ அதை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம உள்ளே மடித்து தைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு அழுத்த அழுத்திக்கோங்க. உங்களுக்கு தைக்கிறதுக்கு மடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ உள்பக்கம் திருப்புறோம். ஒரு ஓரத்தை இப்படி மடிச்சிடுறீங்க. மடிச்சுட்டு இந்த மடித்த அளவுக்கு மார்க் பண்ண அளவுக்கு அப்படியே நம்ம மடிச்சிடுறோம். மடிச்சுட்டு இந்த ஓரத்துலையே தைக்க போகிறோம். இப்போ பின்பகுதியில் நம்ம கீழே மடித்து தைச்சாச்சு. நம்ம மெத்தட் படி நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு சைட் ஜாயிண்ட்லாம் பண்ணிட்டு தான் பின்பக்கத்தில் டாட் பிடிப்போம். அது ரொம்ப எளிமையாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தைச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ பின்பக்கத்தை வெளிப்பக்கம் போட்டிருக்கோம். அது மேலே நம்ம முன்பக்கத்தை போடுறோம். முன்பக்கம் போடையில் பாருங்கள், கழுத்து பகுதி வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆம்கோல் பகுதி வர்ற மாதிரி பார்த்துட்டு தச்சு திருப்பையில் ரெண்டுமே வெளிப்பகுதி வர்ற மாதிரி இப்படி இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்போ வந்து முன்பக்கத்தை வந்து மேலே உள்பக்கம் வர்ற மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். ஒரு பக்கத்தை நம்ம சரியாக வச்சாச்சு. அதே போல் அடுத்த பக்கம் ஆட்டோமேட்டிக்காக சரியாக வரும். இப்போ ஷோல்டரை அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அரை இன்ச்சு அளவுக்கு நம்ம தச்சிடலாம். சரியாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த ஓரத்தில் மொதல் ஒரு தையலை வந்து ப்ளைனாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது தையல் போடையில் நல்ல ஓரத்தில் ரெண்டு ஓரத்துலையும் இலையாடிடலாம்.
முன்பக்கத்தை பின்பக்கத்தையும் நம்ம தச்சு முடிச்சாச்சு. ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ விரிக்கிறோம் பாருங்கள். அடுத்ததாக நம்ம இந்த ஆம்கோலில் கையை வச்சு தைக்க போகிறோம். சட்டை வெளிப்பக்கம் வச்சுருக்கோம். இப்போ இது பின்பகுதி, இது முன்பகுதி. அது மாதிரி பாருங்கள், கையை வந்து உள்பக்கம் மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் தச்சு திருப்பையில் வெளிப்பக்கம் வரும். அதே போல் இந்த பின்பகுதி பின்பக்கத்துக்கு வருதா, முன்பக்கம் குடஞ்சி வெட்டியிருக்கோம் இல்லையா, அது முன்பக்கம் வருதான்னு இந்த மாதிரி வச்சுக்கிறோம். இப்போ இந்த கையை தூக்கி இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு மாறிடும். அதனால் ஒரு கையை சரியாக வச்சிங்கனால தான் அடுத்த கை சரியாக வரும். இப்போ இது சரியாக இருக்குது. என்ன பண்ணுறோன்னா அரை இன்ச் அளவுக்கு நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லையா, ஆம்கோல்லையும் கையை தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு விட்ருக்கோம். ஆம்கோலில் நம்ம ஷோல்டர் இப்போ கையையும் ஆம்கோலையும் சரியாக வச்சுக்கிட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு இப்படியே தைச்சிட்டு வரப்போம். பாருங்கள், இந்த ஷோல்டருக்கு மார்க் பண்ணது ஷோல்டருக்கு சரியாக வருதான்னு இப்படி வச்சு செக் பண்ணிக்கோங்க. சரியாக இருக்குது. அதே போல் இந்த ஷோல்டர் பிசுறு இருக்குது பாருங்கள், இது முடிஞ்ச வரைக்கும் பின்பகுதி போடுங்க, உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஷோல்டர் ஜாயிண்ட்டு இந்த ஷோல்டர் பிசுறு சரியாக வருது. நிறைய பேர்த்துக்கு கை எனக்கு சரியாக வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி சரியாக தச்சு பாருங்கள், பொறுமையாக தச்சு பாருங்கள். ஒரு தடவையிலேயே சரியாக வராது. புதுசாக பழகுறவங்களுக்கு வந்து தச்சு தச்சு பழக பழக தான் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வரும். அதனால் சோர்ந்து போயிடாமல் திரும்ப திரும்ப தச்சு பாருங்கள். இப்போ முன்பக்கத்தை தச்சிடலாம். முன்பக்கம் இந்த இடம் வரையில் இந்த கப் ஷேப் கிட்ட நல்லா இந்த மாதிரி இழுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நம்ம ப்ளவுஸ் போடையில் நல்லாயிருக்கும்.
ஒரு கையை ஜாயின் பண்ணியிருக்கோம், ஒரு தையல் போட்டிருக்கோம். வெளிப்பக்கம் திருப்பி பாருங்கள், கை ஃபினிஷிங் நல்லா இருக்கா, சுருக்கம் இல்லாமல் வந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. சுருக்கம் இல்லாமல் வந்திருக்கு. இப்போ நம்ம இது மேலேயே இன்னொரு தையலும் நம்ம போட்டுடலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து பார்த்து தைக்கிறப்ப கண்டிப்பாக நமக்கு பிரிக்கிற வேலை இருக்காது. அப்போ நீங்கள் எளிமையாக சீக்கிரமாக தைச்சிடலாம். பாருங்கள், நம்ம இடது பக்கத்துக்கான கையை நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக வச்சு தைச்சிடலாம். அதே போல் சட்டை வெளிப்பக்கம் இருக்குது, கை மேலே உள்பக்கம் வர மாதிரி இருக்கணும். தச்சு திருப்பையில் வெளிப்பக்கம் வரும். ஷோல்டர் ஜாயிண்ட்டு ஷோல்டருக்கு வருது. இந்த பிசுரை பின்பகுதியில் விட்டுறலாம். பாருங்க, சரியாக இருக்கான்னு செக் பண்ணியாச்சு. இன்னொரு தையல் போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நம்ம கையை தச்சாச்சு. அடுத்ததாக Side Joint பண்ண போகிறோம். Side Joint பண்ணுறதுக்கு இப்படியே உள்பக்கமாக நம்ம திருப்ப போகிறோம். இப்போ பாருங்கள், கையை சரியாக அந்த இடத்துல மடிச்சுக்கோங்க. மடித்து இதை சரியாக வச்சுக்கிட்டோம்னா சைட் ஜாயிண்ட்டுக்கு நேராக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு கை ஜாயிண்ட்டும் சரியாக வருது. அதே போல் இதையும் பாருங்கள், இங்கேயும் உயரம் சரியாக இருக்குது. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம அளவு பார்த்து நம்ம ஆரம்பத்துலேருந்தே பட்டியிலேருந்து Side Joint பண்ணுறதுக்கு ஒவ்வொன்றையும் நம்ம அளவு பார்த்து பார்த்து சரியாக தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி Side Joint பண்ணையில் எந்த பிரச்சனையுமே வராது. கை சுற்றளவு வந்து நமக்கு 6 இன்ச்சு. அளவு ப்ளவுஸில் அதை அளந்துக்கோங்க. இடத்துல 6 வருது, 6 குறிச்சுக்கிறோம். அடுத்து நம்ம இங்கே தையலுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், 1 இன்ச்சு இந்த இடம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா தச்சுக்கிட்டு வரையிலேயே நான் ஒன்று உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன்.
இந்த மாதிரி மார்க் பண்ணிடும். அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எப்பயுமே கீழே வந்து உடம்பை விட வந்து கீழே வந்து கொஞ்சம் இடுப்பு நமக்கு கம்மியாகும். அப்படிங்கிறப்ப நம்ம இங்கே பாடி அகலம் எவ்வளோ தையலுக்கு விட்டுருக்கோமோ அதை விட ஒரு அரை இன்ச்சு 1 இன்ச் அளவுக்கு நம்ம இந்த இடத்துல குறிச்சிக்கலாம் தாராளமாக. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் அளவு ப்ளவுஸில் இது வளைய பகுதி அப்படின்னா இந்த வளைய பகுதியில் எந்த இடம் வரைக்கும் தச்சிருக்காங்களோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு அளவுமே உங்களுக்கு சரியாக தான் வரும். இப்போ நான் வந்து ஒரு 2 இன்ச் வைக்கிறேன். இப்போ இந்த 1 இன்ச்சை இந்த 2 இன்ச்சுக்கு நேராக கோடு போட போகிறோம். அதாவது கிராஸாக தான் வரும். எப்பயுமே வந்து இங்கே குறுகலாகவும் இங்கே அகலமாகவும் வரும். அதே போல் தான் இங்கே கையில் 6 வரும். இங்கே வந்து நம்ம கை அகலம் 1 இன்ச்சு தான் தையலுக்கு விட்டுருக்கோம். அந்த 1 இன்ச் அளவுக்கு கொண்டு வருவோம். இந்த இடம் வந்து உங்களுக்கு அப்படி தான் வரும். அப்போ தான் பாடியோட ஷேப் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்படி இப்போ இந்த ஓரத்தில் இலையாடுறோம், இந்த ஓரத்தில் இலையாடிடுறோம். இந்த இடத்துலையும் ஜாயிண்ட் பாருங்கள், சரியாக இருக்குது. இங்கேயும் சரியாக இருக்குது, இங்கேயும் சரியாக இருக்குது. இப்போ இதே போல் இந்த பகுதியிலையும் நம்ம Side Joint பண்ணிடலாம். இங்கே எப்படி மார்க் பண்ணமோ அதே போல் கை சுற்றளவு வச்சு இந்த இடத்துல 2 இன்ச்சு வச்சு நம்ம இங்கே பாடி அகலம் தையலுக்கு விட்ட அளவில் குறித்து நம்ம தைச்சிடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம Side Joint பண்ணியாச்சு. ஒவ்வொரு தையல் தான் போட்டிருக்கோம். நம்ம இடுப்பு சுற்றளவை பார்த்துட்டு பின்பக்கம் டாட் பிடிச்சிட்டு சைடில் 2 தையல் நம்ம போட்டு விட்டுக்கலாம். இப்போ இடுப்பு சுற்றளவு வந்து அளவு ப்ளவுஸில் 32 இருந்தது. நம்ம பின்பக்கம் கடைசியாக டாட் பிடிக்கிறனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம அளந்துட்டு எவ்வளோ கூட இருக்கோ அதை பின்பகுதியில் நம்ம பிடிச்சி விட்டுறலாம். முன்னாடியே நீங்கள் டாட் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா இங்கே ஜாயின் பண்ணையில் உங்களுக்கு இந்த அளவை நீங்கள் அளந்துக்கிட்டே ஓயாமல் இருக்கணும். அதுக்கு தான் நான் வந்து எளிமையாக உங்களுக்கு பின்னாடி டாட் பிடிக்காமல் இந்த சைட் ஜாயிண்டெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இடுப்பு என்ன அளவு தேவையோ அது போக மீதத்தை நம்ம டாட் பிடிக்கிறோம். இந்த டவுட் வந்து எனக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கனால நான் இதை சொல்கிறேன். பாருங்கள், நமக்கு 32 தேவை. இங்கே 33 இருக்குது. அப்போ 1.5 இன்ச்சு கூட இருக்குது. 1.5 இன்ச்சு கூட இருக்குன்னா நமக்கு ஒரு பகுதியில் டாட்டுக்கு 3/4 இன்ச்சு டாட் பிடிச்சா போதும். 3/4 இன்ச்சு அப்படிங்கிறப்ப 1/4 இன்ச்சு ஒரு கோடும் நம்ம விட்டோன்னா நமக்கு 3/4 இன்ச்சு வந்துடும். இப்போ பின்பகுதியில் டாட் பிடிக்கலாம்.
பின்பகுதி இதாக இருக்குது பாருங்கள். நம்ம தச்சது போக மீதத்தை தான் பின்பகுதி. இப்போ இதில் சென்ட்ரு பண்ணோன்னா இந்த நடுவில் கழுத்தில் வரும் பாருங்கள். சென்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். இந்த நடுப்பகுதி தான். இப்போ இந்த நடுப்பகுதி நமக்கு மடித்த மணியாக இருக்கும். அதனால் நம்ம குறிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த நடுப்பகுதியை எடுத்து இந்த பகுதியை மடிக்கிறோம். மடித்தோன்னா உங்களுக்கு உள்ள சுருக்கம் இல்லாமல் அப்படி எடுத்து விட்டால் இங்கே ஒரு டாட் ரொம்பவே எளிமையாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு இடுப்பும் அழகாகவும் இருக்கும். இந்த மாதிரி டாட் பிடிக்கிறப்ப பாருங்கள், இந்த கோட்டிலேருந்து உங்களுக்கு தெரிகிறதுக்காக நான் கணக்கு வச்சுக்கிறேன். இந்த கோட்டிலேருந்து இது வரைக்கும் 1/4 இன்ச்சு, இங்கே 1/4 இன்ச்சு ஒரு கோடு வச்சுருக்கேன். அப்போ வந்து நம்ம இப்படி குறித்தோம்னா நமக்கு 3/4 இன்ச்சு ஒரு சைடில் வந்துடும். உயரம் வந்து 3.5 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் டாட்டுக்கு வைக்கலாம். ஓரத்தில் இலையாடணும், இந்த இடத்துல இலையாடக்கூடாது. இப்போ இடுப்பில் பாருங்கள், பின்பகுதியில் இங்கே ஒரு டாட் பிடிச்சாச்சு. அதே போல் இந்த பின்பகுதியை மடித்து நம்ம இங்கே ஒரு டாட்டு இதே அளவில் நம்ம பிடிக்க போகிறோம். அதே அளவுக்கு நம்ம ஒரு டாட் பிடிச்சிடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம டாட் பிடிச்சாச்சு. நான் பின்பக்கம் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். வெளிப்பக்கம் பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அளவு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பிடிச்சிக்கிருவோம். உங்களுக்கு சைட் ஜாயின் பண்ணுறதும் ரொம்பவே எளிமையாக இருக்கும். இப்போ நமக்கு 32 இன்ச்சு இடுப்பு சுற்றளவு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், சைட் ஜாயிண்ட்டில் இந்த இடத்துல ஒரு 2 தையல் 3 தையல் உங்களுக்கு போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அளவு கொஞ்சம் பிரிக்க வேண்டியது இருந்தால், கொஞ்சம் டைட்டாக இருந்தாலும் கஸ்டமர் கொஞ்சம் பிரித்து விட்டுக்குருவாங்க. அதுக்காகத்தான் இந்த 2-3 தையல் போடுறோம். இப்போ இந்த பக்கம் 2 தையல், அந்த பக்கம் 2 தையல் நம்ம போட்டு எடுத்துடலாம். எப்பயுமே தையல் போடையில் ஒரு கேடு அளவுக்கு போடுங்க, போதுமானது. ரொம்ப தள்ளி போட்டுறாதீங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கேடு அளவுக்கு அடுத்தடுத்த தையல் போட்டுக்கோங்க. இதே போல் நம்ம இந்த பக்கம் தைச்சிடலாம். இப்போ 40 இன்ச்சு லைனிங் ப்ளவுஸில் மேக்ஸிமம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. கழுத்து மட்டும்தான் தைக்க போகிறோம். கழுத்து நான் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தான் தைக்க போகிறேன். ஏன் வந்து நான் தச்சு திருப்பலை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தச்சு திருப்பாத காரணம் என்னென்னா, இந்த மாதிரி வட்ட கழுத்து சாதாவாக தைக்கிற கழுத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் கிராஸ் பீஸ் கொடுத்து நீங்கள் தைச்சிங்கன்னா கழுத்து ரொம்ப ஃபினிஷிங் அழகாக இருக்கும். இல்லை கழுத்தில் லேஸ் வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக லைனிங்கை வச்சு தச்சு திருப்பிக்கலாம். லேஸ் வைக்கலை அப்படின்னா நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறது கழுத்து அழுத்தமாக நல்லாயிருக்கும். இப்போ கழுத்து கிராஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி கிராஸாக வச்சு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு தையல் போட போகிறோம். இதே போல் ஒரு 2-3 பீஸ் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபுல்லும் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட வெளிப்பக்கத்தில் அடுத்த பீஸை வைக்கிறோம். இதே போல் நம்ம இன்னும் ஒரு பீஸ் வச்சு 2 பீஸ் வச்சு தச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி கிராஸ் பீஸை பிசுறெல்லாம் கட் பண்ணி வரிசையாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம கழுத்தில் வச்சு தைச்சிடலாம். சட்டை வந்து வெளிப்பகுதி இருக்கணும். இந்த பக்கம் கழுத்தில் ஆரம்பித்தோம்னா இந்த பக்கம் முன்பக்கம் கழுத்து வரைக்கும் நம்ம தைச்சிடலாம். பாருங்கள், கழுத்து இந்த கொக்கி பீஸுக்கு கூடுதலாக ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம பிசுறு தெரியாமல் மடித்து தைக்க சரியாக இருக்கும். கழுத்துக்கு ஒரு அரை இன்ச்சு அளவு தையலுக்கு தாராளமாக நம்ம விட்டு தைக்கலாம். ஒட்டி தைச்சிங்கன்னா நம்ம தைக்கையில் பிரிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் தாராளமாக நல்லா தையலுக்கு விட்டு தான் நம்ம எல்லாமே கட் பண்ணியிருக்கோம். ஓரத்தில் இலையாடிருங்க, அவ்வளோதான். சட்டையோட கழுத்தையும் இழுக்கக்கூடாது, இந்த கழுத்து பீஸையும் நீங்கள் இழுக்கக்கூடாது. மெதுவாக ஷேப்பாக வச்சு கழுத்து பீஸும் கழுத்தும் ஒரே அளவில் இருக்கணும். கூட குறைய இப்படி போயிடக்கூடாது, இல்லை இப்படி போயிடக்கூடாது.
இந்த பக்கமும் முடிகிற இடத்துல லேசாக இலையாடிட்டு கொஞ்சம் கூடுதலாக விட்டு நம்ம கிராஸ் பீஸை வெட்டணும். இந்த பக்கம் அரை இன்ச்சு விட்டு கூடுதலாக வெட்டிடலாம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த தச்ச பிசுறு இருக்கு இல்லையா, இந்த கழுத்துல இருந்து அந்த கழுத்து வரைக்கும் கடைசி வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஷேப் வர்றதுக்காக, கழுத்து ஷேப் வரணும், அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ரெண்டு துணியை சேர்த்து கிராஸ் கிராஸாக வெட்டி விடுங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டாச்சு இல்லையா? இந்த கழுத்து பீஸ் கிராஸ் பீஸை வச்சு இந்த பிசுரை நம்ம மடிக்க போகிறோம். இப்போ இந்த கூடுதலாக விட்ட பிசுரை இந்த கொக்கி பீஸ் அளவுக்கு இப்படி மடிச்சுக்கிடுவோம். மடிச்சுட்டு இந்த பிசுரையும் நம்ம இப்படி மடிக்கிறோம். பாருங்கள், பிசுரை இந்த கிராஸ் பீஸை வச்சு மூடுறோம். இந்த மாதிரி இந்த விரலை வச்சு இந்த பிசுரை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதை வச்சு இப்படி மூடினீங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம இது இந்த கிராஸ் பீஸ் மேலே தான் தைக்க போகிறோம். ஓரத்தில் லேசாக இலையாடிருங்க. இப்போ பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பிசுறு புல்லு உள்ளே போயிடுச்சு பாருங்கள். நம்ம தச்ச கிராஸ் பீஸ் பிசுறு, கழுத்து பிசுறு புல்லு உள்ளே போயிடும். இந்த ஓரத்துலையும் இந்த வளைய பீஸ் எப்படி அளவில் இருக்கோ அது அளவுக்கு இந்த கிராஸ் பீஸை அப்படி மடிச்சிடறோம். மடிச்சுட்டு இந்த ஓரத்தை ஆரம்பத்தில் எப்படி மடித்தோமோ அதே போல் மடித்து ஓரத்தில் இலையாடிடலாம். இப்போ கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுத்து நம்ம தச்சாச்சு. இப்போ ஹெம்மிங் பண்ணணும்னா நம்ம இப்படியே வச்சு ஹெம்மிங் பண்ணிக்கலாம். நான் வந்து மிஷின்லேயே 2 தையல் கழுத்துக்கு போட போகிறேன். அப்படிங்கிறப்ப இந்த பிசுறு இப்படி மடிக்கிறோன்னா இந்த பிசுறு தெரியுது பாருங்கள் உள்ளே. இந்த பிசுரை நம்ம வெட்டி எடுத்துடலாம். சட்டையை வெட்டிடாமல் பொறுமையாக வெட்டி எடுக்கணும். பாருங்கள், இந்த பிசுறுலாம் கூடுதலாக இருந்ததை வெட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த வெளியில் தெரிகிற இந்த லைனிங் பீஸு கிராஸ் பீஸை ஃபுல்லும் நம்ம உள்ளே அப்படி திருப்பிடுறோம்.
திருப்பி இந்த ஓரத்தில் தைக்க போகிறோம். கொஞ்சம் பெரிய தையலாக வச்சுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் வந்து மிஷினில் தையலாக கழுத்தில் அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெளிப்பக்கம் ஒரு தையலாக இருக்கு இல்லையா, இந்த ஓரத்தில் வெளிப்பக்கத்தில் வச்சு இன்னொரு தையல் போடுறப்ப உங்களுக்கு கழுத்து ரொம்ப அழகாயிடும். 40 இன்ச்சு லைனிங் ஜாக்கெட்டு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கிராஸ் கட்டிங் ஜாக்கெட்டு அழகாக இருக்குது. ரொம்ப எளிமையாக எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்த்தோம். கட்டிங் வீடியோ, முன்பக்கம் தைக்கிற வீடியோ, இது பின்பக்கத்தில் நம்ம பின்பக்கம் தைச்சு Side Joint கையை வச்சு தைச்சு கழுத்து தைக்கிறது, Side Joint எல்லாமே இந்த ஃபினிஷிங் வீடியோ. மொத்தம் 3 வீடியோ. இந்த 3 வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.